ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே சாரதா சொல்கிறாங்க தாத்தா கிட்ட, இந்த மாதிரி நீங்களும் அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணிகிட்ருக்கீங்க, நாங்கள் இன்னும் கொஞ்ச நாள் தான் அந்த வீட்டில் இருப்போம், ஏன் நாளைக்கு கூட நாங்கள் அந்த வீட்டை விட்டு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி உடனே இங்கே சாரதா கையை பிடிக்கிறாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தாத்தா கிட்ட ரொம்பவே ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க இங்கே சாரதா. தாத்தா என்ன தான் வந்து வழிய வழிய போய் பேசினாலும் இங்கே எதுக்கெடுத்தாலும் ஒரு பாயிண்ட்டை வச்சு தாத்தாவை லாக் பண்ணிகிட்ருக்க, உங்கள் பிள்ளைகளா இருந்தால் நீங்கள் மன்னிக்க மாட்டீங்களா அக்கா? விஜய் வந்து இப்போ காவேரி கூட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர, போதும் ஏன் நிறுத்துங்க, இப்படி உங்கள் பேரனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காதீங்க, உங்கள் வீட்டில் இப்படி எந்த பொண்ணுக்காவது இப்படி நடந்திருந்தால் நீங்கள் வந்து விட்டு வச்சுருப்பீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாயிண்ட்டு மேலே பாயிண்ட்டு பேசுகிறாங்க. தாத்தாவுக்கு ஒன்றுமே புரியலை. என்ன தான் காரணம் சொன்னாலும் இவங்க திருந்த போகிறதில்லன்னு நினச்சிட்டு தாத்தா எந்திரிச்சு சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பிட போட்டு கிளம்பிடுறாரு. எங்கள் விஜய்கிட்ட போய் இந்த மாதிரி நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஒன்றுமே முடியாது போல், இந்த மாதிரி காவேரியை வந்து ரொம்ப கஷ்டம்ப்பா காவேரி கூட நீ சேர்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன தாத்தா சொல்கிறீங்க, நீங்கள் போய் பேசினால தான் அவங்க இதாகுவாங்கன்னு பார்த்தா உங்கள்கிட்டயும் இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை கொஞ்சம் ஆற போட்டு தான் பார்க்கணும், ஏன்னா அவங்க கோவத்தோட உச்சத்தில் இருக்காங்க, இப்போ போய் நம்ம என்ன பேசினாலும் அது தப்பாக தான் தெரியும். காவேரி என்ன சொன்னான்னு சொல்ல, காவேரி என்ன சொல்லுவாள், அவங்க அம்மா பேசுகிறதுக்கெலாம் அப்படியே பேசாமல் நின்றுட்டுருக்கா, வேறு என்ன செய்ய முடியும் அவனால், அவளை சொல்லியும் தப்பு இல்லை, அவள் எதிர்த்தும் பேச முடியாது அவங்க அம்மா முன்னாடி, என்ன செய்ய முடியும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம தாத்தா சொல்கிறாரு. உடனே விஜய் அப்படியே பார்க்குறாரு. அப்போ காவேரி திரும்ப வரவே மாட்டாளா அப்படின்னு சொல்ல, வருவா விஜய், அவள் எப்படி வராமல் போவா, அவளுக்கு உன் மேலே உயிரையே அவள் வச்சுருக்கா, அவள் எப்படி உன் கூட வராமல் போவா சொல்லு, அவள் கண்டிப்பாக வருவா, நீ எதுவும் பயப்படாத, நீ பேசாமல் இரு, நீ கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தாலே காவேரியாக தேடி உன்னை தேடி வருவா, நீ வேணால் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தா சொல்கிறாரு. உடனே இங்கே விஜயும் அந்த வார்த்தையை நம்பிட்டு இருக்கா. அடுத்த நாள் காலையிலேயே இங்கே சாரதா வீட்டில் எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. விஜய் எவ்வளோ முயற்சி பண்ணுறாரு. இந்த குமரன் வந்து லூஸ் மாதிரி விஜயை போட்டு அடிக்கிறதுக்கு போகிறாரு. விஜய் எவ்வளோ நாள் தான் பொறுமையாக இருப்பார். விஜயும் வந்து சட்டையை பிடிச்சிடுறாரு இங்கே குமரனோட சட்டையை. ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்ருக்க இங்கே இடையில நிவின் வந்து என்ன பண்ணுறீங்க, விடுங்க ஃபஸ்ட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு தடுத்து விட, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உங்ககிட்ட சொன்ன விஷயத்த எல்லாருக்கிட்டையும் நீ சொன்னதுனால தான் இவ்வளோ பிரச்சனை, இப்போ உனக்கு சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவினை பார்த்து விஜய் சொல்கிறாரு. உடனே நான் ஒன்றும் சொல்ல கிடையாது, இப்படிலாம் ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நான் சத்தியமாக நினைக்கவே இல்லை இப்படிலாம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் நீ கண்டிப்பாக நினச்சிருப்ப, இந்த மாதிரி ஆகணும்னு நீ கண்டிப்பாக நினச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இவர் சொல்கிறாரு, எங்கள் விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் நானும் காவேரியும் பிரியணும்னு தான் நீ ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த, அது நடந்துருச்சு, இப்போ என்ன உனக்கு சந்தோஷம் தானே, நீ போய் வந்து நிம்மதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. உடனே குமரன் சொல்கிறாரு, இவன்கிட்ட என்ன நம்மளுக்கு பேச்சு, நீ கிளம்பு நிவின் சொல்லிட்டு இங்கே ரெண்டு பேரும் போயிடுறாங்க. ஆனாலும் இந்த குமரன் ரொம்பவே வந்து என்ன சொல்ல, வெளியில் வந்து விஜய் வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, இது பண்ணியிருக்காரு, அதையெல்லாம் மறந்துட்டு இந்த மாதிரி குருட்டுத்தனமாக பேசுகிறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. இதுக்கிடையில் இவங்க எல்லோரும் சேர்ந்து வேறு வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே குமரன் பார்த்த வீடு தான். அங்கே போய் உட்காந்துட்டு இங்கே சாரதா சொல்கிறாங்க, காவேரி நீ ஏன்டி இப்படியே இருக்கிற, நீங்கள் என்ன நினச்சிட்ருக்க, என்ன அந்த பையனை நினச்சிக்கிட்டே இருக்கியா நீ? இனிமேல் அவன் ஞாபகமே உனக்கு வரக்கூடாது, இனிமேல் நான் தான் உனக்கு எல்லாமே, உனக்கு வேறு யாரையா பார்த்து நாங்கள் கட்டி வைப்போம், நீ அதுக்கு தட்டியும் நீ இங்கே தான் இருக்கணும், நீ எங்கேயும் போகவும் கூடாது, நீ வெளியவே போக வேணாம் ஃபஸ்ட்டு, நீ வெளியே போனாலும் எப்படியும் அவன் வந்து பேசி உன் மைண்டை மாற்றி மறுபடியும் உன்னை ஏதாவது சொல்லி உன் வாழ்க்கையில் மறுபடியும் பிரச்சனையை தான் உண்டு பண்ணுவான், அவன் பேச்சவே நம்பாத நீ சொல்லிட்டேன், அவன் என்ன சொன்னாலும் நீ நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் காவேரி அப்படியே உட்காந்துட்ருக்காங்க. பார்த்திங்கன்னா இங்கே குமரனும் கங்காவும் கடைக்கு போயிடுறாங்க. கடைக்கு போய் உட்காந்துட்டு இந்த மாதிரி காவேரி வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. என்ன நீங்கள் இப்படியே சொல்லிகிட்ருக்கீங்க, காவேரி வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிகிட்ருக்கீங்க, எல்லாம் உங்களால் தான், காவேரி வாழ்க்கை நல்லா தான் இருக்கும், இந்த மாதிரி நீங்கள் மட்டும் இந்த பணத்தை தொலைக்காமல் இருந்திருந்தா விஜய் கூட அவள் எது கல்யாணம் பண்ண போகிறா, இப்படி ஒரு கல்யாணத்துக்கு அவள் எப்படி ஒத்துருக்க போகிறா, உங்களால் தான் வந்தது எல்லாம், காவேரியோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் குமரன் அதை நான் கண்டிப்பாக சரி பண்ணுவேன் கங்கா அப்படின்னு சொல்ல, எப்படி சரி பண்ணுவீங்க, காவேரிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு உங்கள் மண்டையில் ஏதாவது இருக்கா இல்லையா, காவேரி எப்போவுமே விஜயோட நினப்பாக தான் இருக்கா, அவளுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க, என்ன கங்கா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் காவேரி விஜய் மறந்துடுவான்னு நினைக்கிறீங்களா, எனக்கு என்னமோ தோணுது அவள் விஜய் மறக்க வாய்ப்பே இல்லை, எந்த நேரமும் விஜய் விஜய்னு விஜயை பற்றி தான் யோசிச்சுட்டு உட்காந்துட்ருக்கா, அம்மாக்காக தான் அவள் பேசாமல் இருக்கா, அவள்லாம் இந்த ஜென்மத்தில் வேறு யாரையாவது கல்யாணம் பண்ண வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்ல, இல்லை கங்கா அப்படிலாம் இல்லை, அவள் நிவினை தான் முன்னாடி லவ் பண்ணா, அவனை மறந்துட்டு அதுக்கப்புறம் விஜயை கல்யாணம் பண்ணலையா, அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு வேறு யாராவது நல்ல மாப்பிள்ளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க காவேரியை பற்றி, நிவின்கிட்ட இருந்து ஈஸியாக வந்து இப்படி கல்யாணம் பண்ணி மறுபடியும் வாழ ஆரம்பிச்சிட்டா மறுபடியும் யாரையாவது கட்டிக்கிடுவான்னு நினச்சிட்ருக்கீங்களா, வாய்ப்பே இல்லைங்க, அவள் விஜயோட ஒரே ரூமில் வாழவே ஆரம்பிச்சிட்டா, அவள் எப்படி வாழவே ஆரம்பிச்சிட்டான்னா என்ன அர்த்தத்தில் சொல்கிற சிசி, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை சொல்கிறேன், நிவின் கூட அந்தளவுக்கு அவள் க்ளோஸாக இல்லை, விரும்புனாதான், ஆனால் விஜய் கூட அப்படி இல்லை, எல்லா விஷயத்துலையுமே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்திருக்காங்க, அவள் எப்படி மாறுவான்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா சொல்கிறாங்க, அதெல்லாம் மாறுவா, நம்மளால் மாற்ற முடியும், நீ பாட்டுக்கு லூஸ் மாதிரி இப்படி சொல்லிகிட்டு இருக்காத, நீ எனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும், இந்த மாதிரி காவேரிக்கு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா குமரன் வந்து ஷூட்டிங் போயிடுறாரு. ஷூட்டிங்கில் ஒரு லேடி கூட ரொம்பவே க்ளோஸாக நடிச்சிட்டு வர்றாரு. பார்த்தீங்கன்னா கங்கா வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு செம்ம கடுப்பில் உட்காந்துட்ருக்காங்க. இந்தா உன் மாப்பிள்ளை வந்துட்டாருமா அப்படின்னு சொல்ல உடனே சாரதா, அது ஆக்டிங் டி, எதுக்குடி அவரை போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆக்டிங்கா, ஆக்டிங் மாதிரி தெரியலையே, ரொம்ப க்ளோஸாலாம் நடிச்சிருந்தாரு. ஏய் கங்கா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத, அந்த மாதிரி யதார்த்தமாக வரணும்னு டேரக்டர் தான் அப்படி கேட்டு வாங்கினார் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, பாத்தியாடி காவேரி யதார்த்தமாவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிகிட்ட சொல்ல, காவேரி வந்து சிரிச்சும் சிரிக்காமையும் அப்படியே லைட்டாக சிரிக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஏய் உன்னை அப்படியே அடிச்சேன்னு வை அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே அடிங்க பார்ப்போம் அடிங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா சொல்ல, எங்கள் குமரன் வந்து கையை வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அடிச்சு அடிச்சு விளாண்டுட்டு இருக்க எங்கள் காவேரி அப்படியே ரெண்டு பேரையும் ஒரு ஏக்கத்தோடு பார்க்குறாங்க. என்ன அவங்களுக்கு டக்குன்னு விஜயோட ஞாபகம் வருது. இந்த மாதிரி விஜய் நாமளும் இருந்ததை அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு அப்படியே பேனை பார்த்துட்ருக்க இங்கே சாரதா வந்து காவேரி நோட் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத க்ளோஸாக இருக்கிறத பார்த்துட்டு காவேரி எதுவும் ஃபீல் பண்ணுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா டக்குன்னு இங்கே குமரனும் அதை நோட் பண்ணிவிட்டு, ஏய் கங்கா சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பார்க்க, என்னங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ முதல்ல வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்காவை கூட்டிகிட்டு போவேன். இங்கே சாரதா பின்னாடியே போகிறாங்க. இப்படிலாம் காவேரி முன்னாடி நடந்துக்கிறாத, காவேரி ஏதாவது நினப்பாள்ல, அவளே புருஷனை விட்டு தனியாக வந்து இங்கே வந்து உட்காந்துட்ருக்கா, அவள் ஏதாவது நினச்சா அவள் என்னங்க நினைக்க போகிறா, நம்ம ரெண்டு பேரும் இப்படி க்ளோஸாக இதாக இருக்கிறத பார்த்துட்டு அவளுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும்ல மனசுக்குள்ளே, நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு. அப்படி ஏதாவது நினச்சா நீ முடிஞ்ச வரை என்னைட்ட இப்படிலாம் பண்ணாமல் இரு, நீ கொஞ்சம் இதாக சைலண்ட்டாக இரு, இதெல்லாம் வந்து இப்படி பண்ணாத, புது இடத்துலலாம் காவேரி இருக்கும்போது மேக்ஸிமம் இப்படி பண்ணாத சரியா அப்படின்னு சொல்ல, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்கிறாங்க. இங்கே சாரதா அதை கேட்டுட்டு அப்படியே யோசிக்கிறாங்க, ஒரு வேளை காவேரி இப்படி ஃபீல் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி பார்த்திங்கன்னா அப்படியே உட்காந்துட்டு அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏய் காவேரி என்னடி இப்படியே உட்காந்துட்டு இருக்க, உங்ககிட்ட கொடுத்த காய்கறி என்னாச்சு, இன்னும் தான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கியா, கொடு நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டுங்க சாரதா வாங்கிடுறாங்க. காவேரி அப்படியே சில மாதிரி நடந்து ரூம்குள்ளே போய் அப்படியே பெட்டில் உட்காந்துக்கிறாங்க. எல்லாத்தையுமே சாரதா நோட் பண்ணிவிட்டு, இப்போ என்னடி எந்திரிச்சதுலேருந்தே ஒரு மாதிரியாகவே இருக்கா, என்னமோ ஒன்றுமே இது இல்லாமல் இருக்கா, எப்போ பார்த்தாலும் அமைதியாகவே இருக்கா, முன்னாடி காவேரி எப்படி இருப்பா, எல்லாம் தான் அவன் வந்ததுனால தான், அவன் மட்டும் என் பொண்ணு வாழ்க்கைக்குள்ளே வராமல் இருந்திருந்தா இந்நேரம் அவள் சந்தோஷமாக எப்பவும் போல் இருந்திருப்பா, இப்போ பாரு எப்படி ஆயிட்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்கிறாங்க. உடனே இங்கே கங்காவும் ஆமாம்மா அதான் காரணம், அதான் காவேரி இப்படி இருக்கா, யார்கிட்டையுமே ஒழுங்காக பேச மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்காவும் சொல்கிறாங்க. நைட்டு தூங்கும்போது சாரதா நினைக்கிறாங்க, இந்த ரெண்டு பசங்களும் காவேரிக்காகவே இப்படி எதுவும் சந்தோஷமாக சிரித்து பேசாமல் இருக்காங்களே, காவேரினால் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷம் கெடுதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா வந்து ஒரு சேலையை என்னமோ வாங்கிட்டு வர்றாங்க. அதை பார்த்துட்டு இங்கே கங்கா கேட்குறாங்க, என்னம்மா சேலையெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைடி எனக்கு தான் 2-3 சேலை எடுத்தேன், கட்டுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்ல, ஆ சரி சரி இப்படியே காசை ஃபுல்லாக கொண்டு போய் இதில் கொடுத்துக்கிட்டு இருக்கியா, நீ சம்பாதிக்கிற காசை ஃபுல்லாக துணிமணியில் போட்டால் நம்ம எப்போம்மா முன்னேறதுன்னு சொல்லிட்டு யதார்த்தமாக கேட்க இங்கே சாரதா கடந்து கத்துறாங்க, என்னடி எனக்கே புத்தி சொல்கிறியா, எனக்கே இப்போ நீ புத்தி சொல்ல ஆரம்பிச்சிட்ட. என்ன இதெல்லாம் உன் காசு, உன் புருஷனை நீயும் தையல் அடித்து இந்த மாதிரி கொண்டு வந்த காசுன்னு சொல்லிட்டு குத்தி காட்டுறியா? ஆமாம் ஆமாம், நீ இப்போ இருக்கிற வீடும் உங்கள் தயவில் தானே நாங்கள் இருக்கிறோம், அப்போ வந்து நீ அப்படி தானே பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அம்மா நான் விளாட்டுக்கு தாம்மா சொன்னேன், என்னம்மா இதை நீ சீரியஸாக எடுத்து பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, இங்கே காவேரி பாட்டி எல்லாருமே வந்துடுறாங்க. என்னாச்சு சாரதா என்னாச்சுன்னு கேட்க, இல்லை ரெண்டு மூணு சேலை எடுத்துகிட்டு வந்தேன், அதுக்கு தான் இந்த மகாராணி எதுக்கு வீண் செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேட்குறா. என்னதான் இருந்தாலும் அவ வீட்டு காசில் தானே நம்ம உட்காந்து சாப்பிட்றோம், அவள் புருஷனும் அவளும் உழைக்கிறாங்கல்ல, நம்ம எல்லோரும் சும்மா இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல, அதனால தான் அப்படி பேசுகிறா போலன்னு சொல்ல, இல்லை பாட்டி நான் சும்மா தான் விளாட்டுக்கு சொன்னேன், அதை அம்மா இப்படி தப்பாக நினச்சிக்கிருச்சு அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ஏய் என்ன சாரதா அவள் சும்மா விளாட்டுக்கு சொன்னதை இப்படி போட்டு எடுத்துக்கிற, இல்லத்த இவ கொஞ்சம் நாளாகவே இப்படி தான் பண்ணிகிட்ருக்கா, என்னமோ இவ உழைப்பில் தான் நம்ம உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, நம்மளும் இங்கே ஓசி கஞ்சி தானே குடிச்சிக்கிட்டு இருக்கோம், எனக்குமே இங்கே இருக்கிறதுக்கு சுத்தமாக பிடிக்கல, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் வேணால் அந்த வீட்டில் இருக்கட்டும், நம்ம வேணால் தனி வீடு வேணால் போய்க்கிறலாம், அங்கே போனால் தான் நம்ம செலவை நம்ம பார்த்துக்குருவோம், நம்மளுக்குன்னு ஒரு குடும்பம் நம்மளுக்குன்னு ஒரு வீடு அப்படின்னு இருக்கும். இவங்களோடய நம்மளும் ஜால்ரா போட்டுக்கிட்டு இருந்தோம்னா இவங்க பணத்தில் நம்ம வாழ்கிற மாதிரி தான் இருக்கும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா இப்படி ஒரு சின்ன விஷயத்துக்கு இப்படி ஒரு முடிவெடுக்கிற, இன்னம்மா போகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்க, நீ போயிட்டின்னா நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இங்கே தனியாக இருக்கணுமான்னு கேட்க, தனியாக இருந்தால் என்ன, நீ உன் புருஷனும் தனியாக இருக்க வேண்டியது தானே, நான் இங்கே இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, நான் காவேரி நர்மதா அப்புறம் உங்கள் பாட்டி 4 பேரும் நாங்கள் தனியாக தான் போக போகிறோம், நீயும் உன் புருஷனும் தனியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதம்மா, இப்படிலாம் சும்மா ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காதன்னு சொல்ல, குமரன் வந்துடுறாரு. என்னாச்சு கங்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைங்க அம்மாட்ட இப்படி விளாட்டுக்கு சொன்னேன், அதுக்கு போய் இப்படி சொல்லிகிட்டு இருக்கியே, ஏன் கங்கா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்ற, அத்தை நீங்கள் எங்கேயும் போகலாம் கூடாது, இவ இப்படி தான் ஏதாவது சும்மா சொல்லுவாள், அதுக்காக இப்படி நீங்கள் யோசிப்பீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லை தம்பி இந்த மாதிரி நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது சரி வராது, நாங்கள் வந்து தனியாக போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னத்த இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, இதுக்காகவா நான் இவ்வளோ பெரிய வீடு பார்த்தேன், நீங்கள் தனியாக போயிருங்க, அப்புறம் எல்லோரும் தனித்தனியாக போயிட்டா அது என்ன குடும்பம் மாதிரியா இருக்கும், நானும் கங்கா மட்டும் இங்கே இருந்தால் நல்லாவா இருக்கும், இதுக்காகவா நம்ம இங்கே வந்தோம், பேசாமல் நம்ம கொடைக்கானலே போயிடலாம் வாங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் சொல்கிறாங்க. உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, உங்களுக்கு நான் சொன்னால் புரியாது தம்பி, இங்கே இருக்கிறது சரி வராது, நீங்கள் இங்கே இருங்க, நீங்கள் ரெண்டு பேரும், நாங்கள் தனியாக போகிறோம், அதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே குமரன் மறுபடியும் வாய் எடுக்கிறாரு. இங்கே பாருங்கள் தம்பி, நான் சொல்கிறது தான் கடைசி, நாங்கள் தனியாக தான் போக போகிறோம், நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே போக, இங்கே சாரதா பின்னாடியே போய் இங்கே பாட்டி கேட்குறாங்க, என்ன சாரதா இந்த விஷயத்துக்கு இவ்வளோ பெருசு முடிவெடுக்கணும்னு அவசியமே இல்லை, நான் என்னமோ இது வந்து நீ தனிப்பட்ட முறையில் எடுத்த மாதிரி தான் தோணுது, கங்கா இப்படி சொன்னதுனால நீ எடுத்த மாதிரி எனக்கு தெரியலன்னு சொல்ல, உடனே சாரதா நீங்கள் நினைக்கிறதும் கரெக்டு தான் அத்தை, இந்த மாதிரி நானும் கொஞ்ச நாளாக கவனிச்சுக்கிட்டு வர்றேன், குமரனும் கங்காவும் வந்து நல்லாவே ஒழுங்காக இருக்கிறதில்ல. நம்ம எல்லாரும் கூட இருக்கிறதுனாலையும் முக்கியமாக காவேரி இந்த வீட்டில் இருக்கிறதுனாலையும் ரெண்டு பேரும் ஒழுங்காக சிரித்து பேசி கூட பேசிக்கிற மாட்றாங்க. நேற்று கூட குமரன் தம்பி சொல்லுது, இந்த மாதிரி காவேரி பக்கத்தில் இருக்கிறதுனால நீ இந்த மாதிரிலாம் என்கிட்ட சிரித்து இப்படிலாம் பேசாத, அவள் வருத்தப்படுவா, புருஷன் வேறு கூட இல்லை அப்படின்னு நினச்சி சொல்லுது. இதனால் காவேரினால் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமும் கெடுறதுக்கு எதுக்கு அதுக்காக தான் நம்ம தனியாக போயிடலான்னு ஒரு முடிவெடுத்தேன். அதை தான் எப்படி சொல்லணும்னு தெரியலை, அதான் இப்படி சொல்லிட்டேன்னு சொல்ல, ஓ இதுதான் முடிவாடி, நான் கூட என்னமோன்னு நினச்சேன், நீ சொல்கிறது கரெக்டு தான். காவேரி புருஷனோட இல்லாமல் இங்கே வந்து இருக்கிறா, அவளும் டெய்லி ஃபீல் பண்ண தான் செய்வாள். குமரனும் கங்காவும் இவளுக்காக பார்த்துக்கிட்டு பார்த்து பார்த்து பேச முடியுமா சொல்லு? நீ எடுத்த முடிவு 100% கரெக்டு. நம்ம ஒரு வீடு பார்த்துட்டு தனியாகவே போயிடுவோம். காவேரியை எப்படியாவது மனசு மாற்றி அவளுக்கு ஒரு நல்ல வழியை உண்டாக்கணும். அதுக்காகவாவது நம்ம தனியாக போய் தான் ஆகணும். இல்லைன்னா திரும்ப திரும்ப அவளுக்கு விஜயோட நினப்பு தான் வந்துட்டுருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. குடும்பமே வந்து சரியான கூறுகட்ட குடும்பம் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து விஜய் வந்து காவேரியோட மனசில் ஸ்ட்ராங்காக இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சுமே வந்து தேவையில்லாத முடிவெடுத்துக்கிட்டு விஜயை விட்டு எப்படியாவது பிரிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் இது இந்த ஜென்மத்தில் முடியாது அப்படின்னு எங்கள் சாரதாக்கும் தெரியலை, பாட்டிக்கும் தெரியலை. காவேரிகிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம தனியாக போகிறோம், எல்லாத்தையும் எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா விளாட்றீங்களா, சும்மா சும்மா அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, இப்போ இங்கேருந்து வேறு எங்கே போகிறோம், இப்படியே வந்து ஒவ்வொரு இடமா போயிட்டுருக்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏய் நான் சொன்னதை செய்யிடி ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, எதுக்குமா இப்போ இந்த திடீர் முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, நான் சொல்கிறத முதல்ல செய் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிடுறாங்க. அடிக்கடி நீ இப்படி தாம்மா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் எல்லா பொருளையும் எடுத்து வச்சு உட்காந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. இங்கே நர்மதா வந்து என்னக்கா நம்ம எங்கே போகிறோன்னு கேட்க, நம்ம வேறு எங்கேயோ வீட்டுக்கு போகிறோமா, அப்போ கங்காக்கா இங்கே தான் இருக்க போகிறாளாம். என்னக்கா சொல்கிற, நல்லாவே இருக்காதுக்கா, ஃபஸ்ட்டு யமுனாக்கா இருந்துச்சு, அப்புறம் அது போயிடுச்சு, அப்புறம் கங்காக்காவும் இப்போ போயிடுமா, அப்புறம் நீ எப்போ போவ அப்படின்னு கேட்க இங்கே காவேரி இப்படியே நர்மதாவே பார்க்குறாங்க. அதான்க்கா நீ எப்போ விஜய் மாமாவோட போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே நர்மதா பார்த்துட்டு அதெல்லாம் நடக்காதுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது கண்டிப்பாக நடக்கும், நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, விஜய் மாமா உன்னை விட்டுருவாருன்னு நினச்சிட்டு இருக்கியா, எப்படியாவது விஜய் மாமா உன்னை கூட்டிகிட்டு போயிடுவார், அதுக்கப்புறம் உன் கூட நானும் வந்துடுறேன் சரியாக்கா அப்படின்னு சொல்ல, நீ வந்துடுறியா என்ன சொல்கிற அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ விஜய் மாமா கூட போயிட்டீன்னா நான் மட்டும்லாம் இங்கே தனியாக அம்மாட்ட இருக்க மாட்டேன், அம்மா எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கும், நான் உன் கூட வந்திருந்தா தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும், அதே மாதிரி விஜய் மாமாவையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் என்னை நல்லா வச்சுக்கிருவார், அதனால நான் அங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி நிஜமாவே உனக்கு இன்னுமே விஜய் மாமாவை பிடிச்சிருக்காடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாக்கா உங்களுக்கு வேணால் விஜய் மாமாவை பிடிக்காம இருக்கலாம், எனக்கு ஆனால் ரொம்ப பிடிக்கும், எப்போவுமே அவரை பிடிக்கும், அவர் ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, அது ஏதோ அதுக்கப்புறம் வந்து அது நிறையா டைம் வந்து மன்னிப்பு கேட்டார், இப்படி பண்ண மாட்டேன்னு சொன்னார், நீங்கள் உங்கள் மேலே தான் தப்பு, விஜய் மாமா எப்பயோ மாறிட்டார், அவர் ஏதோ சூழ்நிலையினால் அப்படி பண்ணிட்டார், அதுக்கப்புறம் எனக்கு என்னமோ தோணுது அவர் உன் மேலே நிறைய பாசம்தான் வச்சுருக்காருன்னு.
அவர் பொய் சொல்கிற மாதிரியும் தெரியலை. நீ அவர் கூட அப்போவே போயிருக்கலாம். நான் மட்டும் உன் இடத்துல இருந்திருந்தேன்னு வையேன், நான் விஜய் மாமாவோட போயிருப்பேன்ப்பா. விஜய் மாமா மாதிரி ஒரு ஆளையெல்லாம் மிஸ் பண்ண முடியுமாக்கா? இத்தனை நாள் அவரை பிரிஞ்சுட்டு நீ எப்படி தான் இருக்கிறியோ அப்படின்னு சொல்ல, ஏய் நர்மதா உனக்கு ரொம்ப வாய் நீளம்டி, இதை மட்டும் நீ அம்மாட்ட சொன்ன அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என் அம்மாட்ட சொன்னால் என்ன, நான் ஒன்றும் உன்னை மாதிரி பயந்தாங்கோலிலாம் ஒன்றும் கிடையாது. நான் அம்மாட்ட தைரியமாக சொல்லுவேன். எனக்கு மட்டும் இப்படி ஒரு புருஷன் இருந்து அம்மா வந்து என்னை பிரித்து மட்டும் கூட்டிகிட்டு வந்துருந்துச்சி, கண்டிப்பாக நான் நீ வேணான்னு சொல்லிவிட்டு நான் என் புருஷனோடயே இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்ல, அடிப்பாவி உனக்கு வர வர வயசு கூடிக்கிட்டே இருக்குல்ல, அதனாலலாம் இப்படி தான் பேசுகிற அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா இதில் என்ன இருக்குது, விஜய் மாமா உன்னைய உள்ளங்கையில் வச்சு தாங்குவார் நீ போயிருந்தா, நீ தான் என்னமோ பைத்தியம் மாதிரி முடிவெடுக்க தெரியாமல் இங்கே வந்து உட்காந்துட்ருக்க. நீயே சொல்லு, விஜய் மாமா விட்டுட்டு வந்தது உனக்கு கஷ்டமா இல்லை? உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது நீ எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. அம்மாக்காக நீ மறைச்சிட்டு இங்கே உட்காந்துட்ருக்க. நீ எதுக்கு இப்படி பொய்யா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்க? நீ பேசாமல் இன்றைக்கி தான் நம்ம வீட்டை விட்டு போகிறோம்ல, அப்படியே ஓடி போயிரு விஜய் மாமாட்ட. நான் ஏதோ சொல்லி சமாளிச்சுக்கிறேன்னு சொல்ல, நீ பெரிய ஆள் தாண்டி, நீ சமாளித்தாலும் சமாளிப்ப அப்படின்னு சொல்லிகிட்ருக்க. அவ்வளோதான் அம்மா என்னைய கொன்று போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அம்மா பற்றி எதுக்குக்கா பேசுகிற? அம்மா கொஞ்ச நாள் கழித்து நீ மாமாவோட வந்தேன்னா அதுவே உன்னை ஏற்றுக்கிறோங்க்கா. அம்மா அப்படி தான் ஃபஸ்ட்டு இப்படி தான் ஏதாவது சொல்லும், அதுக்கப்புறம் நம்ம பக்கம் வந்துடும். நீ மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ கூட எப்படி தாம் தூம்னு குதிச்சிச்சு, அப்புறமாட்டிக்கு பிடிக்கலையா? அந்த மாதிரி தான் உனக்கு மாமாவை பிடிச்சிருந்து உனக்கு வந்து அங்கே போகணும்னு தோணுச்சுன்னா நீ போயிருக்கா, நீ தயவு செஞ்சு இங்கே இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நர்மதா சொல்கிறாங்க. உடனே ஏய் நர்மதா என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்கிறாங்க, அம்மா ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ என்னடி அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்த, மாமா கூட போ அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க, இன்னும் உனக்கு அந்த பையன் வந்து மாமா போட்டுக்கிட்டு இருக்கியா இன்னும் விஜயா அப்படின்னு கேட்க, அம்மா ஒன்றும் இல்லைம்மா அது வந்து அப்படின்னு சொல்ல, அம்மா அவள் சின்ன பிள்ளைம்மா அப்படின்னு சொல்ல, நீ என்னமோ சிரித்து சிரித்து அவள் சொல்கிறதுக்கெல்லாம் கேட்டுட்ருக்க, இன்னும் அந்த நினப்பாக தான் இருக்கியா, நீ அங்கே போய் வாழலாம்னு இருக்கியா, அங்கே போய் சேரணும்னு இருக்கியா? இல்லைம்மா அப்படிலாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, அப்படிலாம் ஏதாவது நடந்துச்சு அவ்வளோதான் பார்த்துக்க, ஒழுங்கா இப்படிலாம் பேசுகிறதே விடுங்க, இப்படி பேசுகிறத கேட்டாலே எனக்கு தலையெல்லாம் வலிக்குது, இதில் அங்கே போய் வேறு வாழ்கிறதுக்கு இவள் ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கா, இவள் ரொம்ப பெரிய மனுஷில, இவள் சொல்கிறத கேட்டுட்டு நீ ஏதாவது முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காத, அப்புறம் நீ நடுத்தெருவில் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் நர்மதா ஆமாம் ஆமாம் அம்மா பேச்சை மட்டும் கேட்டால் அப்படியே நடுத்தெருவில் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் என்னடி உனக்கு வர வர வாய் நீண்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்ல, இல்லைம்மா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நர்மதா சொல்கிறாங்க. வர வர இரு உங்கள் மிஸ்ஸுகிட்ட வந்துக்கிறேன், ரொம்ப பெரியதன பேச்செல்லாம் பேசிகிட்டு இருக்க இப்போ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போக, அம்மா அக்கா எப்போக்கா அம்மா வந்துச்சு அப்படின்னு கேட்க, இவ்வளோ நேரம் என்னமோ அம்மாவுக்கு பயப்படவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த, இப்போ என்னென்னா இப்படி அலற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, என்னக்கா ஒரு வார்த்தை நீ சொல்லலை, நீ தான் ரொம்ப தைரியசாலி, அதனால தான் நான் சொல்லலை, பாத்தியாக்கா நீ சரியான ஆளுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா சொல்கிறாங்க. உடனே காவேரி இங்கே நர்மதாவை பார்த்துட்டு, நிஜமாக ஒரு நாள் நீ சொல்கிறது நடந்துச்சுன்னா சந்தோஷம் தாண்டி, ஆனால் அம்மாவுக்கும் அது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ இன்னுமே உன் மனசில் மாமா இருக்கார்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி அப்படியே சிரிக்கிறாங்க. ஏ நீ சிரிக்கிற, அப்போ மனசில் மாமா இருக்கார் அப்படி தானே, மாமாவை அப்போ இன்னும் நீ நினச்சிட்டே இருக்க, அப்போ நீ டெய்லி வந்து மாமாவை நினச்சிட்ருக்க, மாமா உன்னைய நினச்சி தானே ஃபீல் பண்ணிகிட்ருப்பாரு அப்படின்னு சொல்ல, அவர் எங்கே என்னைய நினைக்க போகிறாரு, அதான் அந்த வெண்ணிலா இருக்காளே அக்கா, சும்மா அப்படி சப்பக்கட்டெலாம் கட்டாத, வெண்ணிலாவெல்லாம் அவர் நினைக்கவே மாட்டார், கண்டிப்பாக உன்னைய தான் நினைப்பாரு, உன்னை இழுத்துக்கிட்டு வந்தாங்களே அப்போ கூட அவர் எப்படி அழுதார் தெரியுமா, எனக்கு பார்த்துட்டு பாவமாக போயிடுச்சு தெரியுமா, பாவம் வாய் விட்டு அழுதாருக்கா, நீ பார்த்தியா அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி அதை நடந்ததை நினச்சி பார்க்குறாங்க. நீ ஆனால் பாவம்க்கா விஜய் மாமா, நீ கூட சீக்கிரம் போக்கா நீ மாமாட்ட, ஏ அங்கே என்னடி இன்னும் பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் கேட்குது. உடனே இங்கே நர்மதா ஒன்றும் இல்லைம்மான்னு வெளியே ஓடிடுறாங்க. இங்கே காவேரி கிடந்து சிரிக்கிறாங்க. இங்கே நர்மதா காவேரியை பார்த்துட்டு சிரிச்சுட்டே வெளியே போகிறாங்க, அம்மா கூப்பிடுது அப்படின்னு.